ஜீவா, மனோஜ், ரோகிணி எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க. அப்போது ஜீவா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த மனோஜை நான் ஏமாற்றவே இல்லை, அவன் தான் இங்கே என்னை ஏமாத்தினான், லவ் பண்ணுறேன்னு சொல்லி என்னை ஏமாத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அந்த போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காத, 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த மனோஜ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான், அதனால் உன்னை வந்து நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன எதுக்காக விசாரிக்கிறீங்க? என் மேலே எந்த தப்பும் இல்லை. சரிம்மா, உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா அந்த பணத்தை நீ கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. பணமா? என்கிட்ட பணம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு ஜீவா சொல்கிறாங்க. எப்படி பொய் பேசுகிறா பாரு, ஏய் ஏண்டி பொய் பேசுகிறா, ஒழுங்காக சொல்கிறேன், 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்க, அதை நீ கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. ஏய் என்கிட்டலாம் பணம்னா இல்லை அப்படின்னு ஜீவா சொல்கிறாங்க. உடனே கோவம் வருது ரோகிணிக்கு. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அப்பாவி மனோஜை ஏமாற்றி 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிருப்ப அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல என்கிட்ட இப்போ பணம் இல்லைன்னு சொல்லிட்டு, என்னை லவ் பண்ணான்ல, லவ் பண்ணது மட்டும் இல்லை, என் கூட அவன் வாழ்ந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ரோகிணி மனோஜை பயங்கரமாக கோவம் வருது. என் கூட இவன் கொஞ்ச நாள் வாழ்ந்தான், அதுக்காக அந்த பணம் வந்து ஈக்குவல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. ஏய் நீ பேசுறதெல்லாம் சரியில்லை, ஒழுங்காக பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக மனோஜ் திட்டுறாரு. அந்த போலீஸும் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ வாங்கின பணத்தை கொடுத்துட்டு போ, இல்லைன்னா நான் வந்து கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இவன் மேலே கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அதுவும் என்னை லவ் பண்ணி ஏமாற்றிட்டா, மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடுங்க அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, மனோஜ் சொன்ன மாதிரி கேஸ் போட்டால் நீ வெளிநாட்டுக்கு போகவே முடியாது, கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த உள்ளூரில் தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஜீவா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஜீவாவோட லாயரும் இருக்காரு கூட. இங்கே பாருங்கள் லாயர், நீங்கள் பேசுங்க, உங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட பேசுங்க, பேசிட்டு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்கள், இல்லைன்னு வச்சுங்க நாங்கள் கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அங்கேருந்து சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் கூட்டிட்டு போய் ஜீவா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் மேலே கேஸ் போட்டுட்டா நீங்கள் வெளிநாட்டுக்கே போக முடியாது, அது மட்டும் இல்லை உங்கள் பாஸ்போர்ட் வீசா எல்லாமே கேன்சல் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் ஜீவா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஜீவா ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க, 27 லட்ச ரூபா பணத்துக்கு நான் எங்கே போவேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. பயங்கர கோவமாக இருக்காங்க ரோகிணி, மனோஜ் எல்லாருமே. மீனா பூ கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அப்போது வண்டி ஒரு ஓரமாக நிறுத்திட்டு போகிறாங்க. வந்து பார்த்தா வண்டியை காணோம். ஐயோ இங்கே வண்டியை காணோம், எங்கே போச்சு எங்கே போச்சு தேடுறாங்க. பக்கத்தில் ஒருத்தவங்க கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஸ்கூட்டி நிறுத்தினா பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு. மா நீ போய் அங்கே ஏம்மா நிறுத்தின, அது நோ பார்க்கிங், அங்கே நிறுத்தினா வண்டியை தூக்கிட்டு போயிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவ்வளோ நேரம் ஏன் வண்டியே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி அவருக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. அப்போ மீனா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என்னாச்சு மீனா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லைங்க, நான் வந்துட்டு இங்கே வண்டியை ஓரமாக விட்டுட்டு போனேன், வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. யார், கார்பரேஷன்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லைங்க இல்லை, நோ பார்க்கிங்கில் விட்டுருக்கேன். ஐயோ மீனா நீ ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. நீங்கள் வண்டி வாங்கி கொடுத்தே ஒரு வாரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே பார்த்தீங்களா இப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமாக அழறாங்க. அழாத மீனா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வராரு. வந்த உடனே கேட்குறாரு. நடந்த எல்லாத்தையுமே மீனா சொல்கிறாங்க.
இருப்பு கேட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போய் கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நோ பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டாங்க, கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி கொடுப்பாங்க, பணம் கட்டணும், ஃபுல்லாக அமௌண்ட்டு இங்கேயே கட்டுறதுனா கட்டணும், இல்லைனா கோர்ட்டுக்கு போய்டும் வண்டி அப்படின்னு சொல்கிறாரு. வேண்டாம் வேண்டாம், கோர்ட்டுக்கெலாம் வேண்டாம், நாங்கள் இங்கேயே பணத்தை கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறார். அப்போனா வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய பூவெல்லாம் அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க மீனா. பூ மட்டும் எடுத்துக்கோமான்னு சொல்கிறாங்க. வண்டியும் வேணும்.